Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ரெண்டு chutney ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக தேங்காய் chutney, தக்காளி chutney வச்சு போர் அடிக்கிற டைமில் கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபியும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து potukadalaichutney எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பொரிகடலை நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து இதில் கால் பங்கு அளவு தான் இருக்கணும். ஸோ ஒரு கப் பொரிகடலை எடுத்துட்டோம்னா கால் கப் அளவுக்கு தேங்காய் இருந்தால் போதும். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி, 3 பல் பூண்டு, 3 வத்தல் காரத்துக்காக எடுத்துருக்கிறேன். இதை தண்ணி ஊற்றி நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இனி நம்ம தாளிக்கிறதுக்கு ஆயில் நல்லா சூடானதும் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துட்டு நம்ம சட்னியோட சேர்த்துற வேண்டியதான். இப்போ தோசைக்கு நம்ம இந்த chutney வைக்கோம்னா நல்லா கெட்டியாகவே வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இட்லிக்குன்னா இன்னும் கூட கொஞ்சம் நம்ம வந்து அரைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா இட்லிக்கு ரொம்பவே சூப்பராக சூட் ஆகும். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதான், ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் இந்த சட்னியை நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து onionchutney எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வெங்காய chutney வந்து சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் ரொம்ப சூப்பரான டேஸ்ட் இருக்கும். ஒருவேளை சின்ன வெங்காயம் உரிக்க கஷ்டமாக இருந்துச்சு இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் எடுத்துடலாம். பெரிய வெங்காயத்தில் அந்த அளவுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்காது. இந்த சின்ன வெங்காயத்தில் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது இந்த வெங்காய chutney எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடலாம். நல்லா ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். இதை இதனுடைய சேர்த்து நல்லா இந்த ஆயிலில் நம்ம வதக்கிக்கிடலாம். அப்புறம் பூண்டு வந்து ஒரு 10 பூண்டு அளவுக்கு நம்ம உரித்து சேர்த்துக்கிடலாம் இதனுடைய. இப்போ இது ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். காரத்துக்கு வந்து வத்தல் சேர்த்துருக்கிறேன், ஒரு 4 வத்தல் சேர்த்துருக்கிறேன். இது பதில் வத்தல் தூள் கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். புளியும் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லா காரமும் புளிப்பும் இருந்தால் அப்படின்னா நல்லா சூப்பரான டேஸ்ட் இருக்கும். புளியும் இதனோடு சேர்த்து வதக்கிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சி ரெடியாக வச்சுக்கிடலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் கலர் கொடுக்குறோங்கிறதுக்காக காஷ்மீரி சில்லி வந்து சேர்த்துக்கிட போகிறேன். இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி தூளும் சேர்த்துருக்கிறேன். இது வந்து நமக்கு கொஞ்சம் கலர் கொடுக்கும், காரம் அவ்வளோவா இருக்காது இந்த பவுடரில். இப்போது அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். தாளிச்சிடலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துக்கிடலாம். இனி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை இதனுடைய சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த ஆயிலே நல்லா நம்ம வதக்கும் போது ஆயிலெலாம் நல்லா உள்ளே இழுத்துட்டு புளிப்பு, உரப்பு, உப்பு எல்லாமே நல்லா சூப்பராக தூக்கலாம். இந்த chutney ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைமாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை கூட இட்லி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.